Hi friends, welcome Sri's Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனல் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குக்கிங் வீடியோ தான். இன்னைக்கு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனிப்பு அவல் தான் பார்க்க போறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த அவல் பார்த்தீங்கன்னா நம்ம சிகப்பு அவல் வச்சு தான் பண்ண போறோம். வெள்ளை அவல்லையும் பண்ணலாம், பட் மெயினாக பார்த்தீங்கன்னா சிகப்பு அவல்ல வந்து நமக்கு சத்து அதிகமா இருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து அதிகம், அதுக்கப்புறமா நார் சத்து அதிகமா இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து இதயத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வெயிட் லாஸ் பண்றவங்களாம் இந்த அவல் ரெசிபியை வந்து நிறைய எடுத்துக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சொல்ற மெத்தட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் குழந்தைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த பல்லுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும். ஏன்னா நம்ம அந்த மாதிரி தான் இன்னைக்கு பண்ண போறோம். அதே மாதிரி இதுல பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கிற இன்கிரீடியன்ஸ் எல்லாமே வந்து ஹெல்த்தியானது. அதே மாதிரி நாட்டு வெல்லம், நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அதுவும் குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ்ல நிறைய நீங்க இது கொடுக்கலாம். வெளியில வாங்கி கொடுக்கறத விட இதை வந்து நீங்க செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. ஏன்னா இதுல வந்து கொப்பரை தேங்காவும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு சேனலுக்குள்ள போகலாம்.
ஒரு பேஷன் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு சிகப்பு அவல் எடுத்துக்கோங்க. அதே கப்பில் வந்து ஒரு கப்பு நெல் பொரி எடுத்துக்கோங்க. ஸோ சிகப்பு அவல் ரொம்ப நல்லது. நீங்கள் வெள்ளை அவலும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு அவல் ரொம்ப ஸ்ட்ரென்த்து. இதில் பார்த்தீங்கன்னா கொப்பரை தேங்காய் ஒரு கால் கப் எடுத்துக்கோங்க. கொப்பரை தேங்காய் உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப் வேணுமோ அது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதில் ஃப்ரெஷ் தேங்காவும் போடலாம். கொப்பரை தேங்காய் போட்டோம்னா நம்ம அந்த பல்லில் படுறப்ப இது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு பிஞ்ச் ஏலக்காய் தூள் சேர்த்துக்குங்க இதில். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லம், அதாவது நீங்கள் நார்மல் வெல்லமும் சேர்த்துக்குங்க, கொஞ்சம் நாட்டு வெல்லமும் சேர்த்துக்குங்க. இது போட்டு நல்லா கலந்து விடுங்க. இது ஏன் இதில் நம்ம வேறு எதுவும் பால் கூட யூஸ் பண்ணலாம். பட் நான் இதில் பார்த்தீங்கன்னா லைட்டாக தண்ணி மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னா இது வந்து நமக்கு பல்லில் படுறப்ப குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா அது நல்லா கடிக்க கடிக்க தான் அந்த பல்லு வந்து ஸ்ட்ரென்த் ஆகும். ஸோ அதுக்காக தான் இதில் வேறு எதுவுமே நம்ம வேக வைக்கல, பால் ஊற்றலை, எதுவுமே பண்ணலை. ஸோ சிம்பிளாக வந்து இதை அப்படியே நீங்கள் கலந்துட்டு அப்படியே கொடுத்தாலே போதும், குழந்தைங்க சாப்பிடுவாங்க லைக் பண்ணி. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சம் தண்ணி மட்டும்தான் ஊற்றிக்க போகிறோம். ஏன்னா அந்த வெல்லம் கொஞ்சம் கரையணுன்றக்காக சும்மா ஒரு 2 ட்ராப் தண்ணி ஊற்றினாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் நெய் போட்டுக்குங்க. நெய் பார்த்தீங்கன்னா ஸ்மெல் நல்லாயிருக்கும். இதில் வேணால் நீங்கள் பச்சை கற்பூரம் கூட போட்டுக்கலாம் வேணும்னா. ஏன்னா இது கோவிலில் மெயினாக தருவாங்க. எந்த கோவிலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயப்பன் கோவிலில் வந்து மார்னிங் பூஜைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிரசாதம் தருவாங்க கண்டிப்பாக. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த அவலில் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து அதிகம், நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இந்த வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த அவலில் எடுத்துக்கலாம். ரெசிபி எப்போவுமே ரெகுலராக எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து பாடி ஹீட்டை குறைக்கும். குழந்தைங்களுக்கு மெயினாக இது வந்து ரெகுலராக கொடுக்க ஆரம்பிச்சோன்னா ரொம்ப நல்லது. பாருங்கள், இப்போ ஒரு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். எதுக்குன்னா அந்த வெல்லம் கரையிறதுக்கு. நீங்கள் அப்படியே கூட விட்டலாம். சரி, கொஞ்சம் அந்த வெல்லம் கரைஞ்சதுன்னா இனிப்பு கொஞ்சம் நல்லா இதுவாக இருக்கும். ஸோ அதனால தான் தண்ணி ஊற்றணும். அப்படிலாம் நீங்கள் பால் கூட ஊற்றிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டுருங்க. ஸோ கலந்துட்டு ஒரு தட்டில் எடுத்து சர்வ் பண்ணி கொடுத்துருங்க குழந்தைங்களுக்கு. ஸோ ரொம்ப டேஸ்டியான ஒரு அவல் ரெசிபி இது. கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் ஐயப்பன் கோவிலில் இப்போ கூட போய் பாருங்கள். மார்னிங் டைமில் இந்த பூஜை டைமில் மார்னிங் ஃபஸ்ட்டு பூஜையில் பார்த்தீங்கன்னா இந்த பிரசாதம் இருக்கும். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் உங்களுக்கு வீடியோஸ் ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள். சுவையான இனிப்பு அவல் ரெடி. பாருங்கள், சர்வ் பண்ணியாச்சு. நடுவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அச்சு வெல்லம் வச்சுருக்கோம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் கொடுத்தீங்கன்னா மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க. என்ன கொஞ்சம்னா அந்த பல்லு லைட்டாக வலிக்கும். ஸோ அது வலிச்சாதான் நல்லது. ஏன்னா ஸ்ட்ரென்த்துக்கு அந்த அவல் வந்து அப்படியே நம்ம ஊற வைக்காமல் கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.